ஔவையார் அருளிய மூதுரை.
வணக்கம். வாழ்கவளமுடன். ஔவையாரின் மூதுரை Venbha - 9. தீயாரை காண்பதுவும் தீதே, திருவற்ற தீயார் சொல் கேட்பதுவும் தீதே, தீயார் குணங்கள் உரைப்பதும் தீதே, அவரோடு இணங்கி இருப்பதும் தீது. இதற்கு முந்திய எட்டாவது வெண்பாவிலே நல்லவர்களோடு அவர்களை நாம் பார்ப்பதும் அவரோடு இணங்கி இருப்பதும் எந்தெந்த வகையிலே நமக்கு நன்மை தரும் என்பதையெல்லாம் அவ்வை பிராட்டி சொல்லியிருக்கிறார். இப்பொழுது அதற்கு மாறாக தீயவர்களை நாம் சந்திக்க நேர்ந்தால் அதனுடைய விளைவு என்ன என்பதை இந்த வெண்பா நமக்கு சொல்லுகின்றது. தீயவர்களை நமது கண்களால் பார்க்காமல் இருப்பதற்காக நாம் ஒரு முயற்சி செய்ய வேண்டும். ஏனென்றால் அதனுடைய விளைவு எப்படி இருக்கும் என்பதையெல்லாம் தெளிவாக சொல்லுகின்றார் அவ்வை பிராட்டியார். அந்த தீயார் எதை சொன்னாலும் அதை கேட்கவே கூடாது. அவர்கள் திட்டமிட்டே அவர்கள் ஏதேனும் சொல்லிக் கொண்டிருப்பார்கள். அவர்களுடைய நன்மைக்காக அவர்கள் திட்டமிட்டு நமக்கு தீங்கு விளைப்பதற்காக செய்வார்கள். ஆகவே அவர்களை சந்திக்கவும் கூடாது, அவர்கள் சொல்லக்கூடிய சொல்லை கேட்கவும் கூடாது. தீயார் குணங்கள் உரைப்பதும் தீயதே என்று சொல்கின்றார். அவர்களை பற்றி அவங்களுடைய குணங்களை எல்லாம் நாம் எடுத்து வெளியே சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அவரோடு இணங்கி இருப்பதும் தீது. ஒன்றாக இணங்கி சேர்ந்து இருப்பதும் தீமையைத்தான் தரும் என்பதை இந்த வெண்பா மூலமாக அவ்வை பிராட்டியார் சொல்கின்றார்.